Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில ஜாயின்ட் சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நீங்கள் நம்ம பார்க்க போகிறது சில ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தாங்க. முதலாவதாக பார்க்குறது சீக்வன்ஸ் ஒர்க் சாரி. இந்த மாதிரி பாடிக்குள்ள ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. இது ஒரு மாதிரியான பிளாக் மாதிரியான ஷேட், பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதில் ரன்னிங் ப்ளவுஸ் வருது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு two double nine double seven six four. இந்த வீடியோல இருந்து ஒரு நீங்கள் ஒரு த்ரீ சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங் கிடைச்சிடும். ஒர்க் சாரீஸ்லாம் எப்பயாவது தாங்க கிடைக்கும். ஸோ கிடைக்கிறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உண்டு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு. ரெண்டு பக்கமும் டேக் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் இதையும் இந்த மாதிரி காமிச்சு சேல் பண்ணிடுவீங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்வன்ஸ் ஒர்க்ல மெஜாரிட்டி இந்த மாதிரி பிளாக் மாதிரியான ஷேட் தான் விரும்புவீங்க. ஸோ நம்ம பிளாக் மாதிரியான ஷேடே கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பிளாக் தவிர்த்து சில கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. இது பல்லு, body. Minimum three sarees purchase பண்ணுறீங்க அப்படின்னாலே all over India free shipping கொடுத்துறோம். ஒன் ஆர் டூ பீசஸ் தான் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி தாங்க ஆகணும். ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தேர்ட்டி ருபீஸ், அதர் ஸ்டேட்ஸ்க்கு ஃபிஃப்டி ருபீஸ். நிறைய சாரீஸ் ரிப்பீட்ஸ் இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்கள் இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரியான சாரி இந்த வீடியோக்குள்ளேயே வேற ஒரு கோட் நம்பர் அவைலபிளாக இருக்கும். இது எல்லாமே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் நம்மளே கொடுக்குறதுங்க. இதே மாதிரியான கலெக்ஷன் ஸ்டிச் பண்ணாமல் உங்களுக்கு கட் பீஸா வேணும் அப்படின்னா அதையும் நம்ம ஆன்லைன் பஜார் அப்படிங்கிற சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். கட் பீஸா வேணும் அப்படிங்கிறவங்க அதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் வேணும் அப்படிங்கிறவங்க இதில் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன சாரி வேணுமோ எடுத்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரெண்டு மூணு வீடியோ ஒரு மூணு நாலு மெட்டீரியல் மிங்கிள் பண்ணி போட போகிறோம். முதலாவதாக சீக்வன்ஸ் ஒர்க் சாரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பிளவுஸ், பாடி. அடுத்து விஸ்காஸ் பட்டா பார்ப்போம். அதுக்கு அடுத்ததாக டோலா பட்டா, டோலா சில்க் பார்க்க போகிறோம். உங்கள் ஓன் யூஸ்க்கு நீங்கள் ஒவ்வொரு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் மெட்டீரியலுக்கு ஒரு சாரி பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் த்ரீ சாரீஸ் ஆயிடுச்சு. ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங் கிடச்சிடும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த ஜாயிண்ட் பாருங்க, ஜாயிண்ட் இருக்குன்னே தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்கும். நம்ம டெய்லர்ஸ் ஒவ்வொரு சாரியும் பார்த்து பார்த்து சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி பெர்ஃபெக்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பெஸ்டா இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. எல்லாமே இந்த ஜாயிண்ட் பாருங்க, ஜாயிண்ட் இருக்குன்னே தெரியாது. நீங்க ஜாயிண்ட் சாரி வேர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களை தவிர்த்து வேற யாருக்குமே தெரியாது. பாருங்க, நான் உங்களுக்கு இவ்வளோ ஜூம்ல காமிக்கிறேன். ஆனாலும் உங்களுக்கு அந்த பேட்டர்ன் வச்சு தான் தெரிய முடியும். ஜாயிண்ட் இருக்குன்னோ த்ரெட் இருக்கு அப்படின்னோ தெரியவே தெரியாது. அதுவுமே ப்ளீட்ஸுக்கு இடையில தான் போக போகுது. ஸோ யாருக்குமே ஜாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறது தெரிய போகிறது கிடையாது. உங்களுக்கே நாளாச்சுன்னா மறந்து போயிடும். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயிண்டா இருக்கும். இந்த சீக்வன்ஸ் ஒர்க் சாரீஸ்ல இந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா சாரியே கொஞ்சம் இதாக இருக்கும். அதுலயுமே இவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கோம். அளவுக்கு டெய்லரிங் பற்றி தெரியும் அப்படின்னாலே தெரியும். அதாவது மற்ற மெட்டீரியலை எந்தெந்த மெட்டீரியலை ஸ்டிச் பண்ணால் அந்த ஸ்டிச் எந்த அளவுக்கு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மற்ற மெட்டீரியலை ஸ்டிச் பண்ணுறத விட அந்த சீக்வன்ஸ் ஒர்க்கில் கட் பண்ணுறதும் சரி ஸ்டிச் பண்ணுறதும் சரி கொஞ்சம் கஷ்டம் தான். இதுலையுமே ஜாயிண்ட் இருக்கு அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான ஜாயின் பண்ணியிருக்கோம்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் ஒன்னே ஒன்னே பார்க்க முடியும். ஒன்னே ஒன்னே பார்த்தீங்க அப்படின்னா தான் இருக்கிற பெஸ்ட்டான சாரீஸை ஒன்னே ஒன்னே புக் பண்ண முடியும். ஸோ சாரீஸ் இப்போ நம்ம கூட அடுத்து கூட ஆர்டர் போட்டிருக்கோம், ஆனாலும் கிடைக்கல. ஸோ வேணுங்கிறவங்க இந்த இது இருக்கிறதுல பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சாரீஸ்லாம் நமக்கு நாலு மாதத்துக்கு ஒருக்க கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. எல்லாமே the best collections. Support பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். நிறைய பேர் பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதனால உங்களுக்கு வீடியோ லிங்க் பார்க்கறதுக்கே நேரம் ஆகுது. நீங்கள் பார்க்குறப்ப சில சாரீஸ் இருக்க மாட்டேங்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். The best collections உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நூற்றுக்கணக்கான சாரீஸ் உங்களுக்காக டிஸ்பிளே பண்ணுறோம். இன்னும் ஒவ்வொரு நாளும் நம்ம ரகரகமாக விதவிதமாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பிளாக் கலர், இந்த சீக்வன்ஸ் ஒர்க்குக்கே ஒரு டார்க் பிளாக் கலர் ஷேடோ, dark grey, dark blue இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் தான் நல்லா இருக்கும். ஸோ நிறைய பேர் அதுதான் விரும்புறீங்க. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துருக்கோம். இது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே the best collections. அடுத்ததாக பார்க்குறது இந்த மாதிரி லட்சுமிபதி சாரியில் விஸ்காஸ் பட்டாங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர்ல வந்து உங்களுக்கு விஸ்காஸ் பட்டா கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இதில் நம்ம நிறையா போட்டிருக்கோம். இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இருக்கிற பீஸை நம்ம இந்த வீடியோ டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம், எதுவும் இப்போதைக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்கல. கிடைக்கிறப்ப உங்களுக்கு திரும்ப போடுவோம். பிளவுஸ், பல்லு, பாடி, அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அந்த விஸ்காஸ் பார்டருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்ங்க. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. நல்ல ஒரு ஃபேன்சியான சாரி. ரெண்டு பக்கமும் சாட்டின் பட்டா பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி கிளிட்டர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் ரிப்பீட்ஸ் கூட இருக்கு. இது எல்லாமே மெட்டீரியல் தாங்க. அந்த மெட்டீரியலுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான American georgette material. Look, blouse, நல்ல ஒரு மல்டி கலர் சாரீ. எல்லாமே அந்த விஸ்காஸ் பட்டா பார்டர் தான் உங்களுக்கு ஹைலைட்டு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி லைன்ஸும் சாட்டின் பட்டாவும் இருக்கு. எல்லாமே நல்ல ஒரு பெஸ்டான கலர் ஷேட்ஸுங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். போடுற வீடியோவை அப்பப்போ பார்த்தா அப்பப்போவே புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ், பாடி. சிலர் அப்போ கேட்குறீங்க, நம்ம அவைலபிள்னு சொல்கிறோம், மிஸ் பண்ணிடுறீங்க. அப்புறம் நீங்கள் ஒரு டூ டேஸ் கழிச்சு கேட்குறப்ப அந்த சாரீஸ் இருக்காது. பிளவுஸ். ஸோ வீடியோ பார்க்குறீங்களா, உடனே வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. எது எது வேணுமோ செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. எது எது அவைலபிள் இருக்கோ இமீடியட்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே அந்த விஸ்காஸ் பட்டா பார்டரோட வர்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட சாரியோட பேக் சைடு தான், ஃப்ரண்ட் சைடு இன்னும் நல்லாயிருக்கும். பாடி, சாரியோட மெட்டீரியல் தாங்க இதில் ஹைலைட்டேவும். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கு. பாடி வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
பிளவுஸ், பாடி நல்ல ஒரு மல்டி கலர் சாரி. பார்க்க போகிறது டோலா சில்க்குங்க. இது பிளவுஸ், பாடி சாரி கலருக்கு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதில் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. இது எல்லாமே ஜரி மாதிரியே தான் இருக்கும். Two double nine. Dola patta, blouse, body, blouse, body. அந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் பார்டர்லையும் பாடிலையும் வந்திருக்கு. ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ், பாடி நல்ல ஒரு காஞ்சி பார்டர் ஸ்டைலில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது டோலா பட்டா, blouse, body, blouse, body, body, Dola patta, blouse, body. இதெல்லாமே ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை இவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். பாடி அந்த சாரீ கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. கஸ்டமர்ஸ்க்காக அப்படிங்கிறதுனால நம்ம இந்த நாட்டோடயே காமிக்கிறோம். அதனால உங்களுக்கு இந்த லெவலில் இருக்கு. இன்னும் ஸ்ப்ரெட் பண்ணிலாம் காமிச்சோம்னா வேற லெவலில் இருக்கும். பல்லு ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் இப்போ நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை இப்படியே வச்சுருங்க. உங்கள் கஸ்டமர்ட்டே நீங்கள் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து லாஸ்ட் பாயிண்ட் வரைக்குமே இந்த மாதிரி ஃபுல்லாகவே காமிச்சிடலாம். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. இது பிளவுஸ் பண்ணாங்க அப்படின்னா ஓகே, பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா திரும்ப நீட்டாக ஃபோல்ட் பண்ணி வச்சுருவீங்க. பிளவுஸ், பாடி. மற்ற இடங்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப ஜாயின் சாரி அப்படின்னாலே ஒரு குப்பை மாதிரி தான் சுருட்டி வரும். அது உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு லாய்க்கப்படாது, அங்கிட்டு இங்கிட்டுன்னு மிஸ் ஆகி தான் போயிடும். பிளவுஸ், பாடி, பிளவுஸ், பாடி நல்ல ஒரு போச்சம்பள்ளி பேட்டர்ன். லுக், பிளவுஸ். இந்த சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் பாடிக்குள்ள வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. பாடி, பிளவுஸ், பாடி, look, blouse, body, blouse, body, look, body. இது சாரியோட பேக் சைடு இந்த இருக்கு இல்லையா, சாரியோட ஃப்ரண்ட் சைடு. பாடி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் வந்துடுது. இது பிளவுஸ், பிளவுஸ் இந்த இருக்குல்லையா, இது பாடி. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் வந்துடுது.
பிளவுஸ், பாடி. நம்ம ஒரு சில வீடியோ நல்லா உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்காக போடுறோம். இந்த மாதிரி ஒரு சில கலெக்ஷன்ஸ் ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்க்காக போடுறதுனால நம்மளால இவ்வளோ தான் காட்ட முடியுது. பல்லு இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெட்டரான வியூ தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ இதில் கவர் ஆயிடுது. பட் ஸ்டில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி காமிக்கிறப்போ உங்களுக்கு நல்லா இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸ்ப்ரெட் பண்ணிடுற கலெக்ஷன்ஸ்ல நம்ம ஒரு பக்கம் மட்டும்தான் உங்களுக்கு டேக் அடிச்சிருப்போம். இது பிளவுஸ், பாடி. ஒரு பக்கம் உங்களுக்கு ஓவர் அதாவது டேக் எடுத்து விட்டு நம்ம ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியிருப்போம். ஸோ கஸ்டமருக்கு அனுப்புறப்போ நம்ம அதே மாதிரி தான் அனுப்ப வேண்டியதாயிடும். பல்லு அப்படியே அனுப்பிச்சாலுமே ஒரு பக்கம் உங்களுக்கு டேக் இருக்கிறதுனால ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் இருக்கு. பிளவுஸ், பாடி இப்படி ரெண்டு பக்கமுமே டேக் அடிச்சிடப்போ உங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கு இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். போச்சம்பள்ளி பேட்டர்னில் இந்த மாதிரி யானை மாதிரியான உருவம் இருக்குது. இதில் யானைன்னு கிளியராக தெரியாது, பட் அந்த போச்சம்பள்ளி பேட்டர்னில் வரும். பிளவுஸ், பாடி, பல்லு, பாடி, டோலா பட்டா. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஜரி பார்டரே வரும். இந்த ஜரி பார்டர் வர்றதுக்கான மெட்டீரியல் பேர் வந்து உங்களுக்கு டோலா பட்டா. பிளவுஸ், பாடி. இந்த மாதிரி ஒரு பிரைட் லுக்ல இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ். இந்த சாரீஸ்க்கு இதோட மெட்டீரியல் இதோட மெட்டீரியலும் டிஃபரன்ஸ் இருக்கும், இந்த பார்டரும் டிஃபரன்ஸ் இருக்கும். இதோட பேர் வந்து உங்களுக்கு டோலா சில்க். ப்ளூ பிளவுஸ், பிளவுஸ்க்கு இந்த மாதிரி ஸ்லீவ் போடுற மாதிரி பார்டர் வந்துருது. இது பாடி. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ், பாடி. நீங்க கேட்குற சாரீ அவைலபிள் இல்லைனாலும் அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். பாடி இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான கெட்டி ஜரி பார்டர் எல்லாமே உங்களுக்கு டோலா பட்டா. பிளவுஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக் கம்மியாக தான் இருக்கு. இது பிளவுஸ். நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் கேட்டாங்க, அதனால நம்ம இதை அப்படி காமிச்சிட்டோம். ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கு வேணும் அப்படின்னா அடுத்து ஸ்டாக் வர்றப்ப நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி காமிக்கலாம். பிளவுஸ், பாடி, பாடி ஒன்று ஒன்று கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. பிளவுஸ், பாடி, டோலா பட்டா, blouse, body, blouse, body, pallu, body, body, body. இந்த சாரி கலருக்கும் அதில் வந்துருக்க ஜரி பார்டர், அதாவது இது வந்து ஃபாயில் பிரிண்ட் தான். பார்டருக்கும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. பிளவுஸ் இது ஒரு மல்மல் மாதிரியான குவாலிட்டி.
பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. அந்த ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும் கான்ட்ராஸ்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்க்கும் வேற லெவலில் இருக்கு. Border, blouse, body, blouse, pallu, body, pallu, blouse, body. இது வந்து உங்களுக்கு பிளவுஸ், பாடி, பிளவுஸ், இது பாடி, பிளவுஸ், பாடி. நல்ல ஒரு லாங் பார்டர். இது எல்லாமே இந்த டோலா சில்க்ல எல்லாமே மெஜாரிட்டி உங்களுக்கு போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல தான் வருது. பல்லு, பாடி, இது எல்லாமே உங்களுக்கு டோலா பட்டா பண்ணி ஜஸ்ட் டூ டபுள் நைன் கொடுத்துருக்கோம். பாடி, பிளவுஸ், பாடி. ஒரு பக்கம் வேற கலர் பார்டரும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு வேற கலர் பார்டரும் இருக்கு. பிளவுஸ், பாடி, நல்ல ஒரு Pochampally pattern, rust border, blouse, body எல்லாமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். பிளவுஸ், பாடி, பாடி எது வேணுமோ செலக்ட் பண்ணி மேலே டிஸ்பிளே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you.